வழக்கறிஞர். திராவிட முன்னேற்ற கழக தொழிற்சங்கத்தில் அகில இந்திய பொருளாளர் தொலைபேசி தொமுசாவில் இருக்கின்றேன். இந்தியாவில் 22 மாநிலத்தில் இருக்கின்ற சங்கத்தினுடைய பொருளாளராக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் 1986இலிருந்து திமுகவின் உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய தந்தையார் 1957ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முதன் முதல் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்ட பொழுது அவரை முன்மொழிந்தவர் ஆவார். அவ்வளவு இயக்க பற்றாளராகவும் கல்லூரி காலத்திலிருந்து தொடர்ந்து தொழிற்சங்க பணிகளும் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் ஆற்றி வருகிறேன். மாணவர் திமுகவில் பொறுப்பிலிருந்திருக்கிறேன். அதே போன்று தொழிற்சங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றியிருக்கிறேன். ஆனால் பாரம்பரியமிக்க கழக உறுப்பினராகிய எனக்கு தற்பொழுது karur மாவட்டத்தில் இருக்கின்ற புதிதாக வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளரால் பெருத்த அவமானத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். நான் மட்டுமல்ல, கரூரில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னோடிகள் அனைவரும் இன்றைய தினம் வேதனையில் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் karur மாவட்டத்தில் புதிதாக வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர். இதனிடையே கடந்த 4 ஆண்டு காலமாக தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி வருகின்ற எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் karur பகுதியை சேர்ந்தவனாக இருக்கிற காரணத்தினால் karur மாவட்டத்தில் ஒரு மதிக்க தெரிந்த மனிதனை மதிக்க தெரிந்த ஒரு அமைச்சராக MR Vijayabaskar அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் நான் இன்றைய தினம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர் அமைச்சராக இருக்கின்ற காலத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை இங்கே செய்திருக்கிறார். பல சாலைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இங்கு தண்ணீர் பஞ்சமே இல்லாத அளவிற்கு karur பகுதியிலே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் ஒன்றை குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், தன்னுடைய சொந்த செலவில் பாப்புலர் முதலியார் வாய்க்காலை வெட்டி அங்கு இருக்கின்ற கிராமத்திற்கு தண்ணீர் செல்கின்ற அளவிற்கு விவசாயிகளுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழகத்திலே நல்லாட்சி நடத்துகின்ற ஆட்சியை பற்றி சொல்ல வேண்டுமேயானால், கோன் எப்படியோ குடி அப்படி என்று சொல்வார்கள். அதை போன்று எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு காவிரியில் தொடர்ந்து தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை எந்த ஆட்சியிலும் காவிரி இப்படி தண்ணீர் வந்ததில்லை. தொடர்ந்து காவிரியில் தண்ணி வந்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, மின்சாரம் தங்கு தடையின்றி கிடைக்கின்ற வகையில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று ஆட்சியில் அரசியல்வாதிகளுடைய இடையூறு இல்லாமல் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த ஆட்சியில் நாமும் பங்கெடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நான் இதம் அண்ணா திராவிட முன்னேற்றத்திலே இணைந்திருக்கிறேன். பல்வேறு தொழிற்சங்க பணியாற்றிய எனக்கு இங்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் கொடுத்த மரியாதை நிமித்தமாக நான் இந்த தினம் கழகத்திலே இணைந்திருக்கிறேன். நானெல்லாம் தொடர்ந்து பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தவன். அமைதிப்படை சத்யராஜை போன்று நான் அரசியலுக்கு வந்தவன் அல்ல. நான் உழைத்து எங்களுடைய குடும்பமே பாரம்பரியமிக்க திராவிட இயக்க குடும்பம். அந்த திராவிட இயக்க குடும்பத்திலிருந்து இன்றைய தினம் வந்து நான் மாண்புமிகு அமைச்சர்கள் முன்னிலையில் இணைந்திருக்கிறேன். தொடர்ந்து கழகம் வெற்றி பெறுவதற்கும் எடப்பாடியார் அண்ணன் OPS அவர்கள் நல்லாட்சி நடத்துவதற்கும் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.